அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தூரத்தில் மணரா மாதிரி தெரியுது பாருங்க, இதுதான் ஹுனைன் யுத்தம் நடைபெற்ற இடம். இந்த மணரா ஹுனைன் யுத்தம் நடைபெற்ற இடம். இது எங்கே இருக்குன்னா, தாயிஃபில் உண்டான அடிவாரம் கர்ண மனாசில் தாண்டி மக்காவுக்கு வரக்கூடிய மக்காவுக்கும் கர்ண மனாசில் செயல் கபீர் இடையிலும் உண்டான இந்த இடம் தான். இந்த மணரா மாதிரி தெரியுது தான் ஹுனைன் யுத்தம் நடைபெற்றதற்கு அடையாளமாக வச்சிருக்காங்க. மணரா மாதிரி தெரியுது பாத்தீங்களா? இதான் ஹுனைன் யுத்தம் நடைபெற்ற இடத்தினுடைய அடையாளமாக அதை வச்சிருக்காங்க. இந்த இடம் ஜேரானாவுக்கு முன்னாடியே, சைல் கபீர் கர்ண மனாசிலிருந்து வர்றதுக்கு முன்னாடி ஜேரானாவுக்கு முன்னாடியே இந்த இடம் இருக்கிறது. இந்த பகுதியில் இந்த சஹாபாக்களுடைய அடக்கஸ்தலமும் இருக்கு. அதேபோல் ஜெரானாவிலேயும் சில சஹாபாக்களுடைய அடக்கஸ்தலம் இருக்கு. ஹுனைன் யுத்தத்தில் ஷஹீதான சஹாபாக்களுடைய அந்த மக்பராக்கள் நம்ம அந்த வரக்கூடிய வழியிலேயே இருக்குது. இந்த செயல் கபீர்ல இருந்து அதை உங்களுக்கு நம்ம காட்டுறோம். கணியத்திற்குரிய ஹாஜிமார்களே, ஹுனைன் யுத்தத்தில் ஷஹீதான சஹாபாக்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்பரா அமைந்துள்ள இடம். அந்த இடம் இங்க நெருங்கிட்டோம். அந்த இடம் வந்தவுடனே உங்களுக்கு சலாம் சொல்லி தருவோம். எல்லாமே சலாம் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அப்படியே வலது பக்கம் பாருங்க, இந்த சஹாபாக்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடம். நான் சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா தாரல் கௌமில் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் லனா வலக்குமுல் ஆஃபியா. மன்னரை வாசிகளே, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. நீங்கள் முன்னால் சென்று விட்டீர்கள், பின்னால் உங்களை நாங்கள் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹு தாலா உங்களுக்கும் எங்களுக்கும் நல்லருள் புரிவானாக.